ரவுண்டு 2ல நிறைய மாணவர்கள், சார் நான் வந்து இன்ஜினியரிங் படித்தாவே ஒரு அரசு சார்ந்த கல்லூரியில் படிக்க தான் எனக்கு ரொம்ப விருப்பம். அப்போ வந்து தமிழ்நாட்டில் எத்தனை அரசு சார்ந்த கல்லூரிகள் இருக்குது, அதில் இடங்கள் இருக்குமா ரெண்டாவது ரவுண்டில் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 37 அரசு சார்ந்த கல்லூரிகள் இருக்குது. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகளாக ஒரு 5 கல்லூரிகள் இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தோட அரசு உதவி பெறும் கல்லூரிகளா ஒரு 3 கல்லூரிகள் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தோட அரசு கல்லூரிகளா ஒரு 11 கல்லூரிகள் இருக்கு. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கல்லூரிகள் ஒரு 3 கல்லூரிகள் இருக்கு. இது இல்லாம அண்ணா பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரிகளா ஒரு 16 கல்லூரிகள் இருக்கு. அதுலலாம் எங்கெங்கெல்லாம் இடங்கள் இருக்கும், என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல சீட் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோ பணம் கட்ட முடியாத கஷ்டப்படுற மாணவர்கள், அதுக்கப்புறம் ரொம்ப அதாவது நான் அரசு சார்ந்த கல்லூரியிலே படிக்கணும்னு ரொம்ப விருப்பத்தோடு இருக்கிறவங்க இந்த வீடியோவை கட்டாயமாக பார்க்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGS. இப்போ பார்க்குறாங்க, அதாவது முதற்கட்டமாக நம்ம பார்க்குறது சிஇஜி கேம்பஸ். சிஇஜி கேம்பஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு வந்து அவைலபிளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு சீட் இருக்கும். குறிப்பாக வந்து இதில் வந்து மெயினாக சொல்ல போகணும்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மைனிங் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து சீட்டு வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிரிண்டிங் அண்ட் பேக்கிங் டெக்னாலஜி வந்து சீட்டு எல்லாத்துக்கும் எல்லா கம்யூனிட்டிக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங்ல தமிழ் மீடியம் வந்து நீங்கள் தமிழ் மீடியம் படிக்கணும்னா இதை சிஇஜி கேம்பஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல தமிழ் மீடியம்னாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தோட இன்னொரு ஒரு வளாகம், அதாவது அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது கிண்டியில தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பாரல் டெக்னாலஜியில் எஸ்எஸ் கோர்ஸ் செல்ஃப் சப்போர்ட்டரில் சீட் அவைலபிளாக இருக்கும். அதே போல் கெமிக்கல் இன்ஜினியரிங்ல இங்கே சீட்டு முடிஞ்சிடும். அதில் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செராமிக் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டரில் சீட் அப்படியே இருக்கும். நீங்கள் எல்லா கம்யூனிட்டிலையுமே இருக்கும். இதை எடுத்துகிட்டு இந்த கிண்டி கேம்பஸ்க்குள்ளே போயிடலாம், ஏசிடி கேம்பஸில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் டெக்னாலஜியில் சீட் அவைலபிளாக இருக்கும். இதிலலாம் கட்டாயமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா போய் படிக்கலாம். நீங்கள் எடுக்க மாட்டீங்க, ஆனால் கட்டாயமாக எடுத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கேம்பஸ்க்குள்ளே போகலான்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் ஃபார்மசிட்டிக்கல் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் அப்படியே இருக்கும். அடுத்து பெட்ரோலியம் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படிக்கணும்னா எங்கேயோ போய் படிக்க வேண்டியதில்லை, பிரைவேட் காலேஜில் இங்கேயே படிக்கலாம். ஒரு சூப்பரான காலேஜ் தான் இது. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது அடுத்தது வந்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில். இதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயுமே அதுக்கான வேல்யூபிளான நிறைய சீட்டு வந்து அப்படியே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய school of architecture planning and Anna யூனிவர்சிட்டியில் பார்க்குறோம். இதில் வந்து பி பிளானிங்கில் சீட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐடி கேம்பஸில் பெரும்பாலான சீட்டு வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இதில் வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா எம்ஐடி கேம்பஸில் நமக்கு வந்து ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் டெக்னாலஜியில் மட்டும் சீட் வந்து அவைலபிளாக இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் எடுத்து படிக்கலாம் கட்டாயமாக. அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய அதாவது அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி சொல்லவே வேணாம். இதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒரு இது யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய கல்லூரி தான். இதுலலாம் சீட்டை நீங்கள் சாய்ஸில் வச்சிங்கனாவே கட்டாயமாக கிடைக்கும். ஏன்னா அப்படியே சீட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. மாணவர்கள் இதை பயப்படாமல் சூஸ் பண்ணலாம். இங்கே எல்லா சீட்டுமே இருக்குது. அதனால இது ரொம்ப பழமையான ஒரு பல்கலைக்கழகம். அதனால யோசிக்காம இதை சூஸ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்து வந்து நம்மளுடைய இதை பார்த்துருவோம். எல்லாருக்கும் பிடிச்ச காலேஜ் என்ன காலேஜ்? நம்மளுடைய PSG college, government aided college. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள் உங்களுக்கு சீட் இல்லை. ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கலாம். இதுலலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஎஸ்சி காலேஜுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ரெண்டாவது ரவுண்டு மாணவர்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாவது ரவுண்ட்லேயே சீட்டு முடிஞ்சு போயிடும். அப்புறம் யாருமே இங்கே இருக்காது. ஃபேஷன் டெக்னாலஜியில் சீட் அவைலபிளாக இருக்குது, அதில் செல்ஃப் சப்போர்ட்டட், அதையும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கோர்ஸ் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சாண்ட்விச்சில் எஸ்எஸ் கோர்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷ கோர்ஸ் இது. இதுக்குமே சீட் அப்படியே இருக்கும். மற்ற இதுக்கெல்லாம் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு இருக்கும். அடுத்து மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் அவைலபிளாக இருக்கும். மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டடுக்கு சீட் இருக்கும். ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டடுக்கு சீட் இருக்கும். ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் சாண்ட்விச்சில் எஸ்எஸ் கோர்ஸ், இதுக்கெல்லாம் சீட் இருக்கும். இதெல்லாம் எடுக்கக்கூடாதுலாம் கிடையாது, இதெல்லாம் எடுத்து படிக்கலாம். பிஎஸ்சி காலேஜுக்குள்ளே எத்தனை மேனேஜ்மெண்ட் கோட்டால எவ்வளோ பணம் கேட்டாங்க. இதில் நீங்கள் இப்படி போகிறது கவர்மெண்ட் கோட்டால போகிறதுக்கு உங்களுக்கு வந்து யோசனை பண்ணுறீங்க, என்ன பண்ணுறது? அடுத்து வந்து பிஎஸ்சி காலேஜில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் அப்படியே இருக்கும். இதெல்லாம் கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஐடி கோயம்புத்தூரில் பார்க்குறோம். இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் சீட்டு முடிஞ்சிடும். இதில் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டில் அங்கங்கே ஒரு ஒரு சீட் இருக்கலாம். இதெல்லாம் வந்து பெரிய கட் ஆஃப்ல உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும். சிவில் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய மெக்கானிக்கலில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் வந்து பார்த்தீங்கன்னா சிஐடியில் இருக்கும். அதே போல் அடுத்து நம்ம பார்க்குறது காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியாகராஜர் காலேஜை பார்த்துருவோம். தியாகராஜர் காலேஜை பார்க்க போனோம்னு வச்சுங்களேன், தியாகராஜர் காலேஜ்லலாம் சீட் இருந்துச்சுன்னா கட்டாயமாக எடுத்துடணும். அதாவது மதுரையில் ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜ். அதை பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இதில் வந்து பெரும்பாலான சீட்டு முடிஞ்சிடும். இதில் சிவில் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் வந்து எல்லா கம்யூனிட்டிக்குமே இருக்கும். அப்புறம் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு சீட் அவைலபிளாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது தியாகராஜர் காலேஜில் மெக்கானிக்கலில் செல்ஃப் சப்போர்ட்டில் சீட் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 3 இதையும் பார்த்தாச்சு, மூணு கவர்மெண்ட் எய்டட் காலேஜை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய அதாவது அரசு கல்லூரிகளை பார்ப்போம். அரசு கல்லூரியில் முதற் கல்லூரி நம்மளுடைய கோயம்புத்தூரில் உள்ள கேம்பஸ் தான். இதில் சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் அவைலபிளாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும். மற்ற கம்யூனிட்டிலலாம் அங்கங்கே ஒரு ஒரு சீட் இருக்கும். அதுக்கப்புறம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்கிறது, அதில் வந்து குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி எடுத்து படிக்கலாம் ஜிசிடி கேம்பஸில். ஜிசிடி கேம்பஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும். ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும். சரியா? இப்போ அடுத்து நான் சொல்ல போற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேலத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ். சேலத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ் பார்க்க போனீங்கன்னா 2615ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். 2615 அந்த கவுன்சிலிங் கோடு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிவில் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும். ட்ரிபிள் இலையும் சீட் இருக்கும். இசியில் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங் இங்கே ஃபேமஸான ஒரு கோர்ஸ், இதுலையுமே சீட்டு மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் நம்மளுடைய அழகப்ப செட்டியார் காலேஜ். அழகப்ப செட்டியார் உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஒரு காலேஜ். காரைக்குடி மக்கள் எடுக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே எடுப்பாங்க. சிவில் இன்ஜினியரிங் பார்க்குறோம். சிவில் இன்ஜினியரிங்ல சீட் வந்து அழகப்பா செட்டியார் காலேஜில் இருக்கும் காரைக்குடியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இலையும் கூட சீட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதையுமே நீங்கள் எடுக்கலாம். மெக்கானிக்கல்லையும் கண்டிப்பாக சீட் இருக்கும். மெக்கானிக்கல்லையும் சீட் இருக்கும். இது போன வருஷத்தில் உள்ள ரிப்போர்ட்டை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மெக்கானிக்கல்லையும் சீட் அவைலபிளாக கட்டாயமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, அதாவது நம்மளுடைய திருநெல்வேலி காலேஜ். திருநெல்வேலி காலேஜ் ரொம்ப ஃபேமஸ். அந்த தென் மாவட்டங்களில் உங்களுக்கு காலேஜே இல்லைல்ல, கவர்மெண்ட் காலேஜ்னா இது மட்டும்தான் இருக்கு. இதில் பார்த்தோம்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட் காலேஜில் சிவில் இன்ஜினியரிங்ல சீட்டு வந்து திருநெல்வேலியில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ட்ரிபிள் இல சீட் இருக்கும். இசியில் எம்பிசி எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு இருக்கு. ஸோ அதனால இதில் சீட் ரொம்ப கம்மி தான். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் யோசிக்கவே வேணாம். திருநெல்வேலி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னா சீட் அப்படியே இருக்கு, எடுத்து படிக்கலாம். அதே போல் அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய ஐஆர்டிடி. அது வந்து பார்த்தீங்கன்னா 29 0 0 27 09 2709ன்னு நீங்கள் அடிக்கணும். இதுதான் கவுன்சிலிங் கோடு. 2709ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். இங்கே பாருங்க, ஐஆர்டிடி காலேஜ். இதை வந்து இந்த எல்லாருக்குமே தெரியும். ஈரோட்டில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இசிஇல சீட் இருக்கலாம். ஐஆர்டிடி ஈரோடு ஐஆர்டிடியில் ரொம்ப ஃபேமஸான காலேஜ். இது மலையில் இருக்குது இந்த காலேஜ். ஸோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரிபிள் இல வந்து பார்த்தீங்கன்னா சீட் அவைலபிள். ரொம்ப பழமையான காலேஜுங்க. ட்ரிபிள் இலையும் சீட் இருக்கும், மெக்கானிக்கல்ல சீட் இருக்கும். சரியா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்கூரில் உள்ள காலேஜ். 2603 அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். 2603 பர்கூர் காலேஜ். இது ஒரு அட்டானமஸ் காலேஜ். சிஎஸ்சியில் மட்டும் சீட் இருக்காது, இசியில் இருக்கும், ட்ரிபிள் இல இருக்கும், மெக்கானிக்கல்ல இருக்கும். ஸோ அதனால இந்த பர்கூர் காலேஜை விட்டுறாதீங்க. அதே போல் அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிசிஇ திருச்சி தஞ்சாவூரில் உள்ளது. 3465ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அதாவது வந்து 65 ஸ்ரீரங்கம் பார்க்குறோமா, ஸ்ரீரங்கத்தில் சிவில் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும், சிஎஸ்சியில் கூட சீட் இருக்கும். நீங்கெல்லாம் யோசிக்கவே வேணாம், சீட்டு கட்டாயமாக இருக்குங்க. அதே போல் ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இல சீட் இருக்கும், மெக்கானிக்கல்ல சீட் இருக்கும். யோசிக்காதீங்க. இதெல்லாம் யோசிக்காம கவர்மெண்ட் காலேஜ் நல்ல கல்லூரி தான், இதை எடுத்து படிக்கலாம், நல்ல பிளேஸ்மெண்ட்லாம் இருக்கும். அதே போல் அடுத்து கந்தர்வா கோட்டை, நம்மளுடைய தஞ்சாவூர் செங்கிப்பட்டி எங்க ஊர் தான். இது வந்து நல்ல கல்லூரி தாங்க. சிவில் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இல சீட் இருக்கும். இங்கெல்லாம் படிக்க வேணாம்னு சும்மா யாராவது ஒரு ஆள் சொல்லுவாங்க, அந்த கதையெல்லாம் கேட்காதீங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும். ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். இதில் நீங்கள் தஞ்சாவூர் செங்கிப்பட்டியும் எடுத்து படிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய தருமபுரியை பார்க்க போகிறோம். தருமபுரியில் ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. 2369 அதோடைய கவுன்சிலிங் கோடு. அதை பார்த்தோம்னா இது வந்து செட்டிக்கரையில் இருக்குது. இதில் சிவில் இன்ஜினியரிங்ல சீட் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்ல இருக்குது, சிஎஸ்சியில் இருக்குது, அதுக்கப்புறம் இசியில் சீட் இருக்கும், அதுக்கப்புறம் ட்ரிபிள் இலையும் சீட் இருக்கும், மெக்கானிக்கல்லையும் சீட் இருக்கும். செட்டிக்கரையிலலாம் கட்டாயமாக எல்லாத்துலேயும் சீட் இருக்கும் தருமபுரியில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேனி போடி நாயக்கனூர் பார்க்குறோம். 5009 கவுன்சிலிங் கோடு. சூப்பராக தேனி காத்தோட சும்மா ஜாலியாக போய் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கலாம். நீங்கள் விட்டுறாதீங்க. சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசி தேனியில் சிவிலில் சீட் இருக்குது, சிஎஸ்சியில் சீட் இருக்குது, இசியில் சீட் இருக்குது, ட்ரிபிள் இல சீட் இருக்குது. யோசிக்கணும் யோசிக்கணும், விட்டுறாதீங்க. இதெல்லாம் கட்டாயமாக சீட் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போடி நாயக்கனூர்ல மெக்கானிக்கல்லையுமே சீட் அப்படியே இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகள், உறுப்பு கல்லூரிகள்னு ஒன்று இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிக்ரி அண்ட் சிப்டை பார்த்துருவோம். சிக்ரி அண்ட் சிப்டில் வந்து பெரிய லெவலில் சீட்டு முடிஞ்சிருங்க. 10 12 கவுன்சிலிங் கோடு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ரி வந்து காரைக்குடியில் இருக்கு. இதுலலாம் வந்து சீட்டு வந்து முடிஞ்சிரும், சுத்தமாக இருக்காது. ஒருவேளை இருந்தால் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சிப்பட்டு பார்க்கணும். 13 21. அதில் வந்து சீட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இது சிப்பட்டில் வந்து மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும், பிளாஸ்டிக் டெக்னாலஜியில் சீட் இருக்கும். இந்த சிப்பட்டெல்லாம் விட்டுறாதீங்க, ஒரு சூப்பரான காலேஜாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிப்பட்டுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேண்ட்லூம் டெக்னாலஜி 23 43. இதெல்லாம் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கல்லூரி. ஹேண்ட்லூம் டெக்னாலஜி ஒரே ஒரு கோர்ஸுங்க, கைத்தறி தொழில். இங்கே பாருங்க, இதுலலாம் சீட் அப்படியே இருக்கு. பிசி, பிசிஎம், ஓசி, இது எஸ்சி, எஸ்டிக்கு மட்டும்தான் சீட் இல்லை, மற்ற எல்லாத்துலேயுமே இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து படிக்கலாம். அடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகள் உங்களுக்கே தெரியும், உறுப்பு கல்லூரிகள்னு சொல்லுவாங்க. அதுல ஃபேமஸா இருக்கக்கூடிய கல்லூரிகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் எல்லாத்துலயும் எங்கெங்கெல்லாம் சீட் இருக்குன்னு நான் சொல்லி காமிச்சிடறேன். இதெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. 20 25 கவுன்சிலிங் கோடு. அதை சர்ச் பண்ணீங்கன்னா 20 25 பார்க்குறோம், 20 25 பார்க்குறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கோயம்புத்தூர்ல உள்ளதுதான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏஐடிஎஸ்ல இங்க மட்டும்தான் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஏஐடிஎஸ் கோர்ஸ் இருக்கு. ஸோ அதுல சீட் இருக்குமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டாயமா இருக்கும், 1-2 சீட் இருக்கும். சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் கட்டாயமா இருக்கும் அண்ணா பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல. ட்ரிபிள் இல கட்டாயமா இருக்கும், மெக்கானிக்கல்ல கட்டாயமா சீட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒரு உறுப்பு கல்லூரி எங்க மதுரையில பார்ப்போம். மதுரையில உள்ளதுல 50 10 கவுன்சிலிங் கோடு. 50 10ன்னு அடிச்சீங்கன்னா வந்துடும் மதுரை. இதுல சிவில் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இல சீட் இருக்கும். இதை யோசிக்கவே வேணாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதெல்லாம் நல்லா இருக்காது, யாரோ சொல்றாங்கன்னு எடுக்காம விட்டுறாதீங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல மதுரையிலலாம் சீட் இருக்கும். அந்த அண்ணாமலை, அதான் அண்ணா பல்கலைக்கழக கல்லூரிகள்.
உறுப்பு கல்லூரிகள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் திருநெல்வேலி 4020. இதுவுமே ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரி தான். இதில் பார்க்குறோம் சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது. இந்த காலேஜில் எனக்கு தெரிஞ்சு I think இந்த வருஷம் ஒரு கோர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏஐடிஎஸ்னு ஒரு 30 சீட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க திருநெல்வேலியில். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து என்ன பார்க்குறதுன்னா நம்மளுடைய பிஐடி கேம்பஸ், சூப்பரான கேம்பஸ். இதை சீட்டு குறைச்சிட்டாங்க. இதை நானும் பார்த்தேன், சீட்டு குறைச்சிருக்காங்க. இந்த பிஐடி கேம்பஸில் யாருமே எடுக்காதனாலலாம் கிடையாது. இங்கே வந்து இதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சீட்டு தான் இருக்குது, 60 60 சீட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வேகமாக முடிஞ்சிடும். பயோடெக்னாலஜியில் சீட் இருக்கும், சிவில் இன்ஜினியரிங்ல இருக்கும், சிஎஸ்சியில் இருக்கும், இசியில் இருக்கும், ட்ரிபிள் இருக்கும், ஐடியில் இருக்கும், அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல இருக்கும், பெட்ரோ கெமிக்கல் டெக்னாலஜி இந்த பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்குது, ஃபார்மசிட்டிக்கல் டெக்னாலஜி இருக்குது, சிவில் இன்ஜினியரிங்ல தமிழ் மீடியம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல தமிழ் மீடியம். ஸோ ரொம்பவே நிறையா அது இதில் இருக்குது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை பார்க்குறோம். காஞ்சிபுரத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே போய் ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இங்கே போய் படிக்கலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் 1026 கவுன்சிலிங் கோடு. இதை 1026 அடிச்சிங்கன்னா போதும், காஞ்சிபுரம் வந்துடும். சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இயில் சீட் இருக்கும். இதெல்லாம் எடுத்து படிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க குறைச்ச, உங்களுக்கு என்ன குறைச்ச? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சீட் இருக்கும். ஒரு நல்ல கல்லூரி தானே. இந்த இதெல்லாம் கவர்மெண்ட் அரசு சார்ந்த கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகள். அப்புறம் 1013 இது வந்து விழுப்புரம் கல்லூரி. 1013 வந்து விழுப்புரம் கல்லூரியை பார்க்குறோம். விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் இருக்குது. 1013 காலேஜ் கோடு 1013 அடிங்க, நான் தப்பா அடிச்சிட்டேன். 1013 கவுன்சிலிங் கோடு ஞாபகத்தில் இருக்கணும் எல்லாருக்குமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் சயின்ஸில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ஐடியில் சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும், மெக்கானிக்கலில் தமிழ் மீடியத்தில் சீட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திண்டிவனத்திலேயே இருக்குது இன்னொரு கேம்பஸ், அதில் வந்து சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ஐடியில் சீட் இருக்கும். சிவில் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் சீட் இருக்குது திண்டிவனத்தில். ஸோ அதனால இதையும் விட்டுறாதீங்க. அடுத்து ஆரணியை பார்க்குறோம். ஆரணி திருவண்ணாமலை, இதுலையும் சிஎஸ்சியில் சீட் இருக்குது, இசியில் சீட் இருக்குது, திருவண்ணாமலை இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலில் தமிழ் மீடியம், தமிழ் மீடியம்ல இந்த இதில் தான் வச்சிருக்காங்க. சிஎஸ்சியில் சீட் இருக்குது. இதெல்லாம் நம்ம சொல்லியாச்சு காஞ்சிபுரத்தை. அடுத்து நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் பார்க்கலாம். நாகர்கோயில் தென் மாவட்டத்தில் ஒரு நல்ல கல்லூரி, அங்கே ஒரு யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குது. 4023 4023 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் நல்ல கல்லூரி. சிஎஸ்சியில் சீட் இருக்கும், சிவிலில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இயில் சீட் இருக்கும், ஐடியில் சீட் இருக்குது. கட்டாயமாக இதெல்லாம் எடுத்து படிக்கலாம். அந்த நாகர்கோயில் மக்கள் அங்கேருந்து இங்கே வந்து டிராவல் பண்ணி அலைஞ்சிக்கிட்டு இருக்காம போய் அங்கே படிங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சிவிலில் தமிழ் மீடியம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம், இதெல்லாம் சீட்டு தமிழ் மீடியம் வந்து இங்கே மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டுக்கோட்டையில் 3021, 3021 இந்த கவுன்சிலிங் கோடு அடிச்சிங்கன்னா வந்துடும். பட்டுக்கோட்டையில் அந்த பக்கம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள், குறிப்பாக அந்த தென் டெல்டா, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் இதை விட்டுறாதீங்க. பட்டுக்கோட்டையில் உள்ள கல்லூரி, இதில் சிவிலில் சீட் இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெண்டாவது ரவுண்ட்லேயே சீட்டு முடிஞ்சிடும், கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும். இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இயில் சீட் இருக்கும், மெக்கானிக்கலில் சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா மடம், இது ராஜா மடத்துலாம் இருக்குது. இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம், சிவில் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம், இங்கே மட்டும்தான் தமிழ் மீடியமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய திண்டுக்கல்ல ஒரு கல்லூரி இருக்குது. திண்டுக்கல்ல உள்ள கல்லூரியை பார்த்துடலாமா? நீங்கள் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணுங்க. படித்தா நம்ம கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும்னா கட்டாயமாக இதெல்லாம் கல்லூரிகள், இதை இந்த கல்லூரியில் தான் படிக்கணும், வேறு எங்கே போகிறது? இங்கே பாருங்கள், திண்டுக்கல்ல பார்க்குறோம். திண்டுக்கல்ல உள்ள யூனிவர்சிட்டி காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த சிஎஸ்சியில் சீட் இருக்குது, இசியில் சீட் இருக்குது, ட்ரிபிள் இயில் சீட் இருக்குது, மெக்கானிக்கலில் சீட் இருக்குது. இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு? அதாவது இதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் காலேஜ் கேட்டாலும் கிடையாது, எல்லாத்துலேயும் இருக்குது. மெக்கானிக்கல் இங்கே தமிழ் மீடியத்துலேயும் சீட் இருக்குது. தமிழ் மீடியம் வேணும்னா இந்த கல்லூரி மாதிரி எடுத்தீங்கன்னா தான், யூனிவர்சிட்டி காலேஜில் மட்டும்தான் தமிழ் மீடியம் இருக்குது. சிவில் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம் இருக்குது. நீங்கள் எடுத்து படிக்கலாம். ஓகே, அப்படியே மேலே தள்ளணும்னு வச்சுங்களேன், இப்போ ராமநாதபுரத்துலையும் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குது. இதில் சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், மெக்கானிக்கலில் இருக்கும், சிவிலில் தமிழ் மீடியம், மெக்கானிக்கலில் தமிழ் மீடியம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் வஉசி காலேஜ் ஒன்று இருக்குது தூத்துக்குடியில். அதனுடைய கவுன்சிலிங் கோடு வந்து பார்த்தீங்கன்னா 4024, 4024ன்னு அடிச்சிங்கன்னா வஉசி காலேஜ் வந்துடும். வஉசி காலேஜ், இங்கே வஉசி காலேஜ் ரொம்ப ஃபேமஸ். சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும், இசியில் சீட் இருக்கும், ட்ரிபிள் இயில் சீட் இருக்கும், மெக்கானிக்கலில் சீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுலலாம் சீட் இருக்கும். தமிழ் மீடியம் இங்கே மட்டும்தான் அவைலபிள். தமிழ் மீடியத்தில் படிக்கணும்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு, சிவில் இன்ஜினியரிங்க்கு இங்கே மட்டும்தான் சீட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாக கல்லூரிகளில் கட்டாயமாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா university college of engineering Panruti, 3019ன்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். 3019, 3019ன்னு அடிச்சிங்கன்னா 19 19ன்னு அடிச்சிட்டிங்கன்னா அந்த கவுன்சிலிங்கோட கோடு வந்துடும். இது பண்ருட்டியில் இருக்குது. சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்குது, இசியில் சீட் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரிபிள் இயில் சீட் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்குது. பண்ருட்டியில் Tamil medium, civil engineering Tamil medium seat இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம் சீட் இருக்குது. இதெல்லாம் எடுத்து படிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குவளை 3018, 3018. இதெல்லாம் போய் படிக்கலாமா சார்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக படிக்கலாம். இதில் என்ன குறை இருக்குது? இது என்ன அண்ணா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் வேலை பார்க்குறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது? சிவில் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்கும், சிஎஸ்சியில் சீட் இருக்குது, இசியில் சீட் இருக்குது, ட்ரிபிள் இயில் சீட் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் சீட் இருக்குது. ஓகேவா?
இங்கேயுமே Tamil medium available. Civil engineering Tamil medium available, mechanical engineering Tamil medium available இங்கே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் இப்போ வந்து அரியலூர் காலேஜை பார்க்குறோம். அரியலூர் காலேஜ்லையும் கட்டாயமாக வந்து உங்களுக்கு நீங்கள் சீட் எடுத்து படிக்கலாம். நீங்கள் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் இருக்குது, சிஎஸ்சி இருக்குது, இசி இருக்குது, ட்ரிபிள் இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது, சிவில் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் தமிழ் மீடியம் இருக்குது. இதெல்லாம் இந்த கல்லூரிகளில் மட்டும்தாங்க இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால தயவு செய்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு விருப்பம். ஸோ அதனால நீங்கள் பார்த்துங்க, சரியா? இதனால கவர்மெண்ட் காலேஜில் போய் படிச்சீங்கன்னா இந்த மாதிரி கல்லூரிகளில் படிக்கும்போது உங்களுக்கு பணமும் கம்மி, ஃபீஸும் கம்மி. நீங்கள் ஈஸியாக படித்து ஈஸியாக டிகிரியை வாங்கிட்டு அடுத்தடுத்த லைஃப்பை நோக்கி நீங்கள் ஈஸியாக நகரலாம்னு நான் நினைக்கிறேன். ப்ரைவேட் காலேஜில் எங்கேயோ படித்து ஏதோ ஒரு மாதிரி ஆகிறதுக்கு இதில் படிக்கலாம்ல, சரியா? நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.